இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். பெரியவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மிக எளிமையான வார்த்தை இது. நீ பிறரை குற்றவாளி என ஒரு விரல் நீட்டி சொல்லுகின்ற பொழுது மற்ற விரல்கள் உன்னை நோக்கி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நீ பிறரை ஒரு விரல் காட்டி நீ குற்றவாளின்னு சொல்லுகின்ற பொழுது மற்ற விரல்கள் உன்னை குற்றவாளி என சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. உண்மைதான் அது. நாம் பிறர் கண்ணில் உள்ள துரும்பை பார்க்கிறோம் ஒழிய நமது கண்ணில் இருக்கின்ற மரக்கட்டையை பார்க்க தவறுகிறோம் என்று பைபிள் சொல்லுகிறது. நாம் என்ன பண்றோம்? உன் கண்ணில் தூசி இருக்கு, நான் வந்து ஊதி விட்டுமா, நான் எடுக்கட்டுமான்னு கேட்கிறோம். ஆனா நம்ம கண்ணில் பெரிய மரக்கட்டையே இருக்குது, அதை நாம பார்க்க தவறுறோம். ஊருக்கு தான் உபதேசம், தனக்கு இல்லைன்னு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பிறரை குற்றவாளின்னு சொல்றோம். நாம் நம்ம கிட்ட இருக்கிற குற்றத்தை, நாம் செய்கிற தவறுகளை மறந்து பிறருக்கு என்ன பண்றோம்? புத்திமதி சொல்றோம். ஊருக்கு உபதேசம் தனக்கு இல்லைன்னு நினைக்கிறோம். இதைத்தான் இன்றைய வாசகங்கள் இன்னும் கடுமையாக கண்டிக்கின்றன. நீங்க என்ன பண்றீங்க? பிறருக்கு உபதேசம் செய்யறீங்க. ஆனால் உங்களுக்கு யார் தீர்ப்பிட போறாரு யோசிச்சு வச்சுக்கோங்க. நீ முதல்ல வாசகம் பாருங்க பாப்பா. நீங்க பிறர் குற்றவாளி என தீர்ப்பிடுவோரே, நீங்கள் பிறருக்கு தீர்ப்பளிக்கும் பொழுது உங்களுக்கே தண்டனை தீர்ப்பளிச்சுக்கிறீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு, டேய் நீ வந்து கெட்ட பேச்சு பேசுற, கடவுள் உனக்கு தண்டனை கொடுப்பார், கடவுள் செஞ்சுப்பார் என்று நீ பிறருக்கு சொல்லுகின்ற பொழுது அந்த தீர்ப்பனை உனக்கே கொடுத்துருக்க ஞாபகம் வச்சுக்கணும். நான் பேசியிருப்பேன்ல, நான் தீய தீய வார்த்தைகளை உச்சரிச்சிருப்பேன். நான் என் வார்த்தையால் எத்தனை பேர் காயப்பட்டிருப்பாங்க. என் சொல் மற்றவங்களை எப்படி புண்படுத்தியிருக்கும், என்னுடைய பேச்சு மற்றவங்களுக்கு எப்படி மற்றவங்களை எப்படி ஒரு ஒரு பல ஒரு தீமையில் விழ வச்சிருக்கும். அப்போ இந்த பேச்சு பிறருக்கு தீமைன்னு நீ சொல்லுகின்ற பொழுது அந்த தீர்ப்பை நீ உனக்கே கொடுத்துருக்க, நான் கொடுத்துருக்க ஞாபகம் வச்சுக்கணும்.
இந்த வாசகம் எவ்வளவு வலிமையான பாரு பார்க்கணும் நம்ம இன்னைக்கு. அப்போ நாம் பிறரை தீர்ப்பிடுவது நமக்கே தீர்ப்பிட்டுக் கொள்வதற்கு சமம். எனவே நாம் நம்முடைய வழியை வாழ்க்கையை நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என இன்றைய வாசகத்தில் ஆண்டவர் குறிப்பிடுறார். சகோதரர்களே, நாம் பிறரை தீர்ப்பிடுகிற பொழுது நாம் நமக்கே தீர்ப்பிட்டுக்கிறோம். நமக்கான தீர்ப்பு யாருக்கு தெரியுங்களா? இந்த திருப்பாடல் பார்க்கணும் நாம இன்னைக்கு பல்லவியா தான். மனிதரின் செயல்களுக்கேற்ப கைமாறு ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த பல்லவியா தான் பாருங்க பார்ப்போம். மனிதரின் செயல்களுக்கு ஏற்ப கைமாறு நீரே அளிக்கின்றீர். நான் என்ன செய்யறேனோ அதற்குரிய பலன் ஆண்டவர் நமக்கு வந்து சேரும். நீ நன்மை செய்யறியா, நன்மை வந்து சேரும். நாம் செய்வது தீய காரியங்களா, அதற்குரிய பலன் நிச்சயமாக நிச்சயமாக நமக்கு ஆண்டவர் கரத்திலிருந்து வந்து சேரும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான். அவனுடைய தீர்ப்பிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. எனவே நாம் பிறரை குற்றவாளின்னு சொல்றதுக்கு முன்னாடி நாம எப்படி சிந்திச்சு பார்க்கிறோம். நாம ரோமையர் இரண்டு ஆறு இவ்வாறு சொல்கிறார், பவுல் இவ்வாறு சொல்றாரு, ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப கடவுள் கைமாறு செய்வார். ஒருத்தன் என்ன செய்கிறானோ, அகஸ்டின் நான் என்ன என் வாழ்க்கையில செய்கிறேனோ அதற்குரிய பலனை கடவுள் இம்மி பிசகாமல் கொடுப்பார். நாம் வாழ்வதும் வீழ்வதும் நம் செயலால் தான். பிறகு சொன்னாங்க இல்லையா, தீதும் நன்றும் பிறர் தரவாரா. நல்லதோ கெட்டதோ பிறர் நமக்கு செய்யணும் அவசியம் கிடையாது, நாம் தான் நமக்கு செஞ்சுக்கிறோம். உண்மைதாங்களே. நல்லது செஞ்சா நல்லது கிடைக்கும், தீமை செஞ்சா தீமை கிடைக்கும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். தான் முதுமொழி. நல்ல விதையை விதைக்கிறியா, நல்லா நல்லதை அறுவடை பண்ணுவேன். தீமை விதை தீமை தான் அறுவடை பண்ணுவேன். வினைக்கு எதிர்வினை உண்டு. எனவே சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்தாமல் பிறரை குற்றவாளின்னு சொல்லுகின்ற அந்த எண்ணத்தை கைவிடணும்னு சொல்லிட்டு இன்றைய வாசகம் நமக்கு சொல்லுகிறது. நாம் என்ன பண்றோம்? பிறர் குற்றங்களை சுட்டி காட்டுவதிலேயே மிகுந்த கவனம் வச்சிருக்கிறோம். நாம நீ தப்பு செய்யற, நீ தப்பு செய்யற.
பைபிள் வாசிக்கிறோம் நம்ம. ரோமையர் பன்னிரெண்டு பத்து இவ்வாறு சொல்லுகிறது, பிறர் உங்களை விட மதிப்புக்கு உரியவர்னு எண்ணுங்க. ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. பிறர் உங்களிலும் மதிப்பு கொண்டவர்னு யோசிச்சு பாருங்க. நீ தப்பு செஞ்ச, நீ சரியில்லை, நீ நீ கெட்ட புள்ள, நீ என்று பிறரை சொல்வதற்கு முன்பாக நீ எப்படின்னு யோசிச்சு பாரு. மத்தேயு ஏழு ஒன்று இயேசு சொல்றாரு பாருங்க, பிறர் குற்றவாளி என நீங்கள் தீர்ப்பு அளிக்காதீர்கள். தீர்ப்பு கொடுப்பு தீர்ப்பு அளிப்பது ஆண்டவருக்குரியது, அவர் செய்வாரு. உன் கண்ணில் உள்ள மரக்கட்டையை பார்க்காமல் அடுத்த கண்ணில் தூசி எடுக்கட்டுமான்னு கேட்காதே. நீ ஆண்டவருக்கு காணிக்கை செலுத்த வந்தீன்னா உன் சகோதரங்கிட்ட மனத்தாங்கல் இருந்தா என்ன பண்ணு, நீ அந்த காணிக்கையை வாசலே வச்சுட்டு நீ போ, போயிட்டு உன் சகோதரனோட சமாதானம் பண்ணிட்டு வந்து காணிக்கை செலுத்து. ஆண்டவர் நெருங்கும்போது என்ன பண்ண, நீ சுத் நீ சுத்தமாக இருக்கிற யோசிச்சு பார்த்துக்கணும்னு சொல்ல ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. சகோதரர்களே, இன்றைய வாசகங்கள் மிக அற்புதமான வாசகங்கள். நினைச்சது பாருங்களேன், இன்னைக்கு பரிசேயர்கள் சதுசேயர்களுக்கும் ஆண்டவர் தருகின்ற ஒரு சவுக்கட்டுன்னே சொல்லலாம். நீங்க என்ன பண்றீங்க? பெரிய பழுவான விஷயங்களை என்ன பண்றீங்க? மக்கள் மேல போட்டு சுமத்துறீங்க. பழுவான பரிகாரங்களையோ வேறு எதையோ சுமத்துறீங்க. மற்றவங்க நீ அது பண்ற இது பண்ற, நீ அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் என்று அனைத்தையும் மக்கள் தலைமையில சுமத்திட்டு அந்த அதை அதில் ஒரு ஒரு மயிலை கூட நீங்கள் விரல் அசை கூட பார்க்க மாட்டேறீங்க. நீங்கள் எல்லா பளுவையும் அவங்க தலை சுமத்திட்டு நீங்க என்ன பண்றீங்க? ஜாலியா மகிழ்ச்சியா இருக்கிறீங்க. நீங்கள் இன்னும் இன்னொரு செயல் சொல்ற பாருங்க ஏசப்பா, இங்க கடவுளுக்கு காணிக்கை கொடுக்குறீங்க. என்ன கொடுக்குறீங்க பாருங்க பார்ப்போம். புதினா, கறி இலை மற்றும் கீரையெல்லாம் கடவுளுக்கு காணிக்கையாக கொடுக்குறீங்க. ஆனால் கடவுளுக்கு அது முக்கியம் கிடையாது. நீதி தான் முக்கியம், நேர்மை தான் முக்கியம், நல்ல உள்ளதான் முக்கியம். அது அதை நீங்கள் மறந்து போயிடுறீங்க. எனவே நீங்க என்ன பண்ணுங்க, அந்த நல்ல விஷயங்களை கடைபிடிங்க. முதல்ல நீங்க என்ன பண்ணுங்க, உங்களை நல்ல பிள்ளைகளா வச்சுக்கன்னு சொல்றாங்க ஆண்டவர். நீங்க என்ன செய்யறீங்க? முதன்மையான இடத்தை தேடுறீங்க, எல்லாரும் மதிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த மதிப்புக்குரியவர்கள் நீங்க நடந்துக்கிறீங்களா? செய்ய மாட்டீங்களே, செய்ய மாட்டீங்களே. நீங்க என்ன பண்றீங்க? எல்லா விஷயங்களையும் எல்லாத்தையும் மக்கள் மேல போட்டு திணிக்கிறீங்க. நீங்க என்ன பண்றீங்க? உங்க சுண்டோட ஆசை கூட பார்க்க மாட்டீங்க. நீங்க எனவே நீங்க என்ன பண்ணுங்க, உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார் சகோதரர்களே. இறுதியாக ஒன்று, இரக்கம் காட்டாதோருக்கு இரக்கமற்ற தீர்ப்பே கிடைக்கும். இரக்கம் காட்டாதோருக்கு இரக்கமற்ற தீர்ப்பே கிடைக்கும். யாக்கோபு இரண்டு பதிமூன்று. நீ எப்படி மற்றவங்களுக்கு நடந்துக்கிற அப்படிதான் உனக்கும் தீர்ப்பு கிடைக்கும். உன் குற்றத்தெல்லாம் நீ வந்து மூடி மறைச்சிட்டு மற்றவங்களை தப்பு தப்பு தப்புன்னு சொல்லுகின்ற பொழுது நீ எல்லாம் யோசிச்சு பார்த்துக்கணும். அந் நீ சொல்ற தப்பு, நீ சொல்ற அந்த தண்டனை உனக்கும் உண்டு, ஞாபகம் வச்சுக்கணும். எசாயா ஒன்று பதினேழு இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கும். நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள், நீதியை நாடி தேடுங்கள்னு சொல்லுவோம். நல்லது செய்வோம், நல்லது செய்வோம், நீதியை நாடி தேடுவோம், ஆண்டவருடைய அன்பை நாடி தேடுவோம், ஆண்டவருடைய அருளை நாடி தேடுவோம். மற்றவங்களை குற்றம் சொல்றதுக்கு முன்னாடி, மற்றவங்களை குற்றவாளி திருப்புறதுக்கு முன்னாடி நாம் நம்மை சுய பரிசோதனை செய்து கொண்டு ஆண்டவருடைய அன்பை தேடி பெறுவோம், நீதியை தேடி பெறுவோம், நியாயத்தை தேடி பெறுவோம். முதலில் நாம் நம்மை சுத்திகரம் செய்து கொண்டால், நமது உள்ளத்தை தூய உள்ளமாக மாற்றிக்கிட்டோம்னா நிச்சயமாக நமக்கு நல்லதா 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 இருக்கும் நமக்கு. சகோதரர்களே, நாம் நம்மை தூய்மை செய்து கொள்ள ஆண்டவரை ஜெபிப்போம், அவருடைய ஆசையும் அருளையும் நாடுவோம். நாளை சந்திப்போம்.